தீபாவளி அன்னைக்கு வருஷம் வருஷம் மெகந்தி வாங்கி என் பொண்ணுங்களுக்கு கையில் வச்சு விடுவேன். பட் இந்த வருஷம் வாங்கவே முடியலைங்க, மறந்துட்டேன் ஆக்சுவலாக. இன்றைக்கி தீபாவளி பார்ட்டி முடிஞ்சு வரும்போது என் பொண்ணுங்க கேட்டாங்க. அப்பயே டைம் நைட்டு ஒரு பத்து மணி ஆயிடுச்சு. காலையில் விடிஞ்சா தீபாவளி. சரி ஓகே ஏதாவது யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வீடியோலாம் பார்த்ததுல சோம்பு, டீ தூள், புளி, கிராம்பெல்லாம் போட்டு இந்த மாதிரி நல்லா காய்ச்சிட்டு அது இது குவான்டிட்டி வந்து கம்மியானதுக்கப்புறம் குங்குமம் சேர்த்து வைங்க நல்லா செவக்கும் அப்படின்ற மாதிரி ஏதோ வீடியோ பார்த்தேன். தப்பாக பார்த்துட்டேன் போலங்க. என் பிள்ளைங்கள வேற எழுப்பி பதினோரு மணிக்கா இதெல்லாம் வச்சு விட்டு கொஞ்ச நேரம் ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் கழுவுனாங்க. ஏன்னா கழுவிட்டு தூங்குறோம், குங்குமம்லாம் பெட்டில் ஒட்டிடுவோம். சரி ஓகேன்னு சொல்லிட்டு டிவியெல்லாம் பார்த்துட்டு கழுவுனா சுத்தமாகவே ஒட்டவே இல்லைங்க. லைட்டாக அந்த குங்குமத்தோட தடை தான் இருந்தது. ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. ஏன்னா குழந்தைங்க ரொம்ப ஏமாந்து போயிட்டாங்க. நான் அதுதான் சொன்னேன், சாரிடா இந்த வீக்லேயே இன்னொரு நாள் வாங்கி ஃபுல் கைக்கு வச்சு விட்றேன் அப்படின்ட்டு.